டீசல் நிரப்பப்பட்ட ஒரு ஆயில் டேங்கர் லாரி, இந்த 46 பயணிகளோட சேர்ந்த இந்த பஸ் வந்து ரெண்டும் மோதுது, நேர் எதிராக மோதுது.
நேர் எதிரா
நம்ம ஏர் இந்தியா விமானத்துல என்ன பேசணுமோ சேம் அப்படியே இங்க நடந்திருக்கு. டிரைவர் வந்து தூக்க கலக்கத்துல வண்டியை ஓட்டி இருந்திருக்கலாம், அல்லது வேற ஏதாவது அந்த பக்கம் வந்திருந்த டிரைவரோட ஃபால்ட்டாக இருந்திருக்கலாம்.
இல்ல, பொதுவா பலரும் நினைக்கிறது இந்தியர்கள் பயணம் பண்ணி போயிருக்காங்க, ஏதாவது சதி இருக்கும்.
இது முழுக்க முழுக்க முக்கியமா குடும்பங்களாக போவாங்க அதிகபட்சம் பேரு.
சரி,
அப்ப இது அதிகபட்சம் ஒரே குடும்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இறந்ததுல ஒரு குடும்பத்தை சேர்ந்து 7 பேர் இறந்திருக்காங்க. இது வந்து எதிர்பார்க்காமல் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் விபத்து அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல யார் பொறுப்பேற்கணும்?
மன்னிக்க முடியாது.
யார் பொறுப்பேற்கணும்?
இல்லை, இங்க பொறுப்பேற்க வேண்டியதுல 2 வகையில இருக்கு. ஒரு டிரைவர் இருக்காங்கன்னா ஒரு கிளீனர்னு ஒருத்தர் இருக்கணும், ஒரு ஹெல்பிங்க்கு ஒருத்தர் இருக்கணும்.
கட்டாயம் இருக்கணுமா? இருக்கணுமா சார்? உண்மையா கட்டாயம் இருக்கணுமா?
உண்மையா இருக்கணும்.
டிரைவர் இருந்தா கிளீனர் இருக்கணுமா?
டிரைவரோட வேலை டிரைவர் வேலை மட்டும்தான். இரவு நேர போக்குவரத்து மிக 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 ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதை யாருமே எடுத்துக்கூடாது.
சவுதியிலுமான்றதா கேள்வியா இருக்கு.
எல்லா ஊர்லயுமே, உலகம் முழுவதுமே இன்னைக்கு இரவு நேர போக்குவரத்து இருக்கு.
சவுதியிலுமா அது? நீங்க அவ்வளவு நல்ல தரமான சாலை இருக்குன்னு சொன்னீங்க எல்லாம்.
எல்லாம் இருக்கட்டும்ங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் திரு hari krishnan நிகழ்வு இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சதீஷ்.
சவுதியில் நடைபெற்ற ஒரு விபத்து பெரும் சிக்கலாக காயமாக மாறி இருக்கிறது இந்தியர்களுக்கு. அந்த புனித பயணத்தில் நடந்த விபத்தின் பின்னணி என்ன சார்?
பொதுவா விபத்து அப்படின்றது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது நம்ம பார்க்குறோம்.
சரி
இதே இடத்துல வந்து ஹைதராபாத்ல இருந்து பெங்களூர் வரும்போது நடந்த பேருந்து விபத்தை பார்த்து பேசியிருக்கோம்.
சரி
ஏர் இந்தியாவோட விமான விபத்தை பற்றி பேசியிருக்கோம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா புனித பயணம் சார்ந்த ஒரு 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 இதில் இருக்கிறது.
ம்
குறிப்பாக வந்து குழந்தைகள், 11 குழந்தைகள், 20க்கும் கிட்ட பெண்கள்.
ம் சரி.
ஸோ அவங்களே ஒரு 31 பேர். இது இல்லாமல் வந்து இன்னொரு ஒரு கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்து ஒரு 46 பேர்கிட்ட மரணிச்சிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கிறது.
தற்போது வரை தகவல் வந்து என்ன என்ன நடந்திருக்கு சார்? என்ன நடந்திருக்கு?
முதல்ல இது வந்து 2 இடம் சொல்லுவோம்.
சரி.
மெக்கான்னு ஒன்று சொல்லுவோம், அப்புறம் இன்னொரு ஒரு பகுதி இருக்கு. இந்த 2 பகுதி முதல்ல எதுக்குன்னு தெரியணும்.
ம்
பொதுவாக வந்து ஒவ்வொரு மதத்திலையும் ஒரு சில நடைமுறைகள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் இருப்பாங்க. அதில் குறிப்பாக வந்து நம்ம வியந்து பார்க்கணும்னா எல்லாருமே சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய அந்த கடல் இறைவன் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்களுடைய அந்த விதிகள் பயன்படுத்துறதுலேயே நிறைய விஷயங்கள் வச்சிருப்பாங்க. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்பிக்கையோட இறைவன் மேலே இருக்கிறதெல்லாம் ஒரு இதுவாகும்.
ம் ம்
5 வேளை தொழுகிறது, அப்புறம் இந்த ரமலான் டைம்ல நோன்பு இருக்கிறது, அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஆத்மார்த்தமா மனசார தொடர்ந்து பண்றதை நம்ம பார்த்துருப்போம்.
ம்
அதே மாதிரி நம் இந்துக்கள் சைட்ல பாத்தீங்கன்னா சபரிமலையோட விரதமாக இருக்கட்டும், திருப்பதி பெருமாளுக்கு இது பண்றதாக இருக்கட்டும், அந்த புரட்டாசி விரதம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் அதே மாதிரி கிறிஸ்துவர்களுக்கும் ஒரு இது இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே ஒரு விஷயத்துல வச்சிருப்பாங்க. அது மாதிரி பண்றதுல ஹஜ் யாத்திரைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 நாள் தான் பண்ண முடியும் வருஷத்துக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த 2026 மே மாசம் தான் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு, அதாவது பில்கிரிம், இப்ப நம்ம சபரிமலை பில்கிரிம் போறதுன்னு சொல்ற மாதிரி தான் இதுவும் கிட்டத்தட்ட அது சொல்லுவாங்க. அதுல ஒரு ஸ்மால் பில்கிரிம்னு சொல்றது, சின்ன ரகல்ல வர்றது வந்து இந்த உமர் யாத்திரைன்னு சொல்லக்கூடியது.
ஓ!
ஸோ அந்த யாத்திரையை தான் இவங்க வந்து, அதாவது ஹைதராபாத்ல இருக்கக்கூடியவங்க அதை மேற்கொள்றாங்க.
சரி. ஹைதராபாத்ல இருந்து.
ஹைதராபாத்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஹைதராபாத் தான், வெளியெல்லாம் கிடையாது.
சரி.
ஏன்னா வந்து இது ஒரு குரூப் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த பர்டிகுலர் லோக்கல் டிராவல் ஏஜென்ட் வந்து ஒரு யார் யாரெல்லாம் வரீங்க, ஒரு 5 5 பேர் 5 5 பேரா கூப்பிட்டுப்பாங்க.
ம்.
இது முழுக்க முழுக்க முக்கியமா குடும்பங்களாக போவாங்க அதிகபட்சம் பேரு.
சரி. ம்.
அப்ப இது அதிகபட்சம் ஒரே குடும்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இறந்ததுல ஒரு குடும்பத்தை சேர்ந்து 7 பேர் இறந்திருக்காங்க ஒரே குடும்பத்துல.
சரி. ம்.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, யாத்திரைக்காக வருகிறார்கள், மெக்கா போறாங்க. மெக்கால வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இது வரைக்கும் சொல்லப்படுகிறது உலகத்திலேயே பழமை வாய்ந்த முதலாக கட்டப்பட்ட மசூதி அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
கபா அப்படின்ற பேர்ல சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்னும் ஒரு படி மேல என்ன சொல்லுவாங்கன்னா, இறை தூதர் வந்து உருவாக்குன ஒரு இடம்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னும் ஒரு படி போல என்ன சொல்றாங்கன்னா, ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்ட முதல் தருணத்துல ஆதாம் ஏவாள் சந்தித்து கொண்டப்ப ரெண்டு பேருமே வேற வேற இடத்துல இருந்தாங்க, உலகத்துல வேற வேற திசையில இருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வந்து சந்தித்த ஒரு இடமாக இந்த மெக்கான்ற பகுதி இருக்கு.
மெக்கான்ற பகுதி.
அந்த மெக்கான்ற பகுதியில சந்திச்ச இடத்துல ஆதாம் ஏவாள் வந்து கடவுள்கிட்ட இருந்து வந்ததுனால அங்க சொர்க்கத்துல ஒரு கோவில் இருக்கும்.
ம். ம். சரி.
அந்த கோவில் எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்புல நாம ஒரு கோவில் இங்க கட்டுவோம்னு ஆதாமும் ஏவாளும் சேர்ந்து ஆதாம் கட்டின ஒரு மாதிரி வடிவ கோவிலாக சொல்றாங்க.
ஒரு மாதிரி வடிவம் இல்லையா? சொர்க்கத்துடைய மாதிரி வடிவம். சரி.
மாதிரி வடிவ அங்க இருக்கக்கூடிய கோவிலோட மாதிரி வடிவத்தை கட்டுறாங்க.
கோவில் மாதிரி வடிவம்.
அது நாளடைவுல வந்து பல வருடங்கள் இல்லையா, மறைய மறைய அதுக்கப்புறம் இறை தூதர் வந்ததுக்கப்புறம் அதை புதுப்பிக்கிறாங்க.
ஆனா ஆதாம் ஏவாள்ன்றது கிறிஸ்தவ மதத்தின் தொடர்புடையது இல்லையா?
எல்லாமே சொல்லுவாங்க.
ஆமா.
நீங்க அந்த பக்கத்துல இருந்து ஒரு ஸ்டோரி இருக்கும், இந்த சைட்ல இருந்து ஒரு ஸ்டோரி இருக்கும்.
சரி.
நீங்க இறைவன் அப்படின்றது வந்து ஒரே ஒரு இறைவன் தான்.
சரி.
நமக்கான பார்வை தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தான் மாறும்.
வழிபாட்டு முறை தான் மாறுது.
அதை தான் நம்ம மதங்களாக பிரித்து பார்க்கிறோம். அப்ப இந்த பயணத்திற்கு இவர்கள் குடும்பமாக வருகிறார்கள்.
பயணம் போறப்ப
கிட்டத்தட்ட ஒரு 55 பேர் வந்ததாக கூறப்படுகிறது. அதுல ஒரு 4 பேர் அங்கேயே தங்கிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மெக்காலேயே தரிசனங்கள்லாம் முடிச்சு அந்த இதெல்லாம் முடிச்சு தங்கிடுறாங்க. இன்னொரு ஒரு 5 பேரோ என்னவோ வந்து தனியாக ஒரு கார் எடுத்துக்கிட்டு இது பண்ணிடுறாங்க.
ம்.
ஸோ மெக்கால இருந்து அடுத்து ஒரு பகுதிக்கு போறாங்க. ஏன்னா அந்த இடத்துல சவுதியில 2 புனித இடங்கள் இருக்கிறதா படுகிறது.
மெக்கா மதீனான்னுவாங்க. ம்.
மதினா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இறை தூதர் வந்து சமாதியாக இருக்கக்கூடிய இடம்னு சொல்றாங்க.
சரி.
ஸோ இது ஒரு 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு ரெண்டுமே.
ரெண்டுமே.
ஸோ மெக்கால எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு நைட்டு தான் கிளம்பியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணி டைம்ன்றது மிட் நைட், நல்லா தூக்கம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு டைம்.
சரி. சரி.
அந்த டைம்ல 400 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த டிராவல் போயிட்டே இருக்காங்க. ஒரு 25% வந்து டிராவலிங் முடிச்சுட்டு போகும்போது இந்த பக்கம் வந்து ஒரு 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 ஆயில் டேங்கர் லாரி, டீசல் நிரப்பப்பட்ட ஒரு ஆயில் டேங்கர் லாரி, இந்த 46 பயணிகளோட சேர்ந்த இந்த பஸ்ஸு, ஏசி பஸ்ஸு நல்ல ஒரு வேகமாக வருது.
ம்.
ரோடு அங்கே ரொம்ப நல்லா இருக்கும், 3-வே ரோடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வருது, ரெண்டும் மோதுது, நேர் எதிராக மோதுது, நேர் எதிராக மோதி இருக்கு.
நேர் எதிராக.
நேர் எதிராக மோதும் போது அந்த டீசலோட தாக்கம் இருக்கு இல்லையா, அந்த டீசல் லாரின்றதுனால அதோட தாக்கம் உடனே பரவி இது ஏசி பஸ்ஸு எல்லாம் சேர்த்து நம்ம ஏர் இந்தியா விமானத்துல என்ன பேசணுமோ அந்த ஃப்ளைட் வந்து இறங்கி விழுந்த அடுத்த செகண்ட்ல 5-10 செகண்ட்ல மொத்த உடலும் எப்படி கருகுச்சோ, அதில் ஒரு பயணி எப்படி தப்பிச்சாரோ சேம் அப்படியே இங்கே நடந்திருக்கு. இவங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு ஊரை தேடி போனாங்க. இந்த இடத்துல ஒரு புனித பயணம் போயிட்டு இருக்காங்க. இது நடக்குது. நடந்த அடுத்த நேரத்தில் யாருமே உயிரோட இல்லை. ஒருத்தர் மட்டும் இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலில் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. நல்லபடியாக திரும்பி வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் நெருப்புல படுறது வந்து அவ்வளவு எளிதில் கடந்து வர ஒரு இடம் கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அதுக்குள்ளே இப்போ அவர் வந்து சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இறைவனோட இதில் எல்லாம் நல்லபடியாக அவருக்கு வரணும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
இல்ல, இப்ப நேர் எதிர் நடந்த அந்த விபத்து எப்படி நடந்தது, ஏதாவது தகவல் வந்திருக்கா நமக்கு?
இப்போ வரைக்கும் அதோட தகவல் வரல. அதோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் எல்லாமே போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து டைரக்ட் ஆப்போசிட் மோதிச்சா இல்லை ஒரு உரசல்ல உருவாச்சா அப்படின்றது வரைக்கும் இன்னும் தகவல் வரணும். இல்லைன்னா ரெண்டு பேரும் தூங்கி இருந்தாங்களா, அல்லது வந்து இப்போ நீங்கள் இந்த எங்கேயும் எப்போதும் படத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ் வரும், ரெண்டு பஸ்ஸும் வேற வேற இடத்துல தான் வரும். ஆனால் ஒரே ட்ராக்ல வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்றது தான் நீங்கள் இந்த விசாரணை மூலியமாக தெரிய வேண்டிய ஒரு செயல். இப்போ நீங்கள் அந்த படத்துல பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு வண்டியில கட்டியிருந்த தார்பாலின் சரியா கட்டாதனால அந்த தார்பாலின் பறந்து வந்து ஒரு பஸ்ஸோட கண்ணாடி மேல போய் அந்த பஸ்ஸு சரியா தெரியாம இந்த ரோட்வேல இருந்து இந்த ரோட்வேக்கு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு பஸ்ஸும் மோதி அப்படியே நசுங்கி இறந்து போறது தான் அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ தத்ரூபமாக காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று இப்படி இருந்திருக்கலாம், அல்லது டிரைவர் வந்து தூக்க கலக்கத்துல வண்டியை ஓட்டி இருந்திருக்கலாம், அல்லது வேற ஏதாவது அந்த பக்கம் வந்திருந்த டிரைவரோட ஃபால்ட்டாக இருந்திருக்கலாம்.
இல்ல பொதுவா பலரும் நினைக்கிறது இந்தியர்கள் பயணம் பண்ணி போயிருக்காங்க, ஏதாவது சதி இருக்குமோன்ற எண்ணம் அந்த மாதிரிலாம்
இதுல வந்து சதி இருக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு டீசல் லாரி வந்து தான் நடக்கும்ன்ற அவசியமும் கிடையாது.
பயன்படுத்தணும் அவசியமும் கிடையாது. சரி,
ரெண்டாவது, சவுதி அப்படின்ற இடம் வந்து அதிகபட்ச இந்தியர்கள் வந்து போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடமாக இருக்கு. அதுவும் அவர்களுக்கு இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பரே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி யாத்திரைக்காக அடிக்கடி வராங்க அப்படின்றதற்காகவே, இந்த உமர் யாத்திரைக்காக வராங்க, ஹஜ் பயணத்திற்காக வராங்க, பல பேர் சவுதிக்கு வராங்க, அதுவும் இந்தியர்கள் அதிகமாக வராங்கன்றதற்காகவே அவங்களுக்குன்னு ஒரு டெடிகேட்டட் சிஸ்டமே அங்கே வந்து ரெகுலரா இருக்கிறது தான். அங்கே மிகப்பெரிய லெவல்ல அந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது. பட் ஆனா அதான் சொல்றேன் இல்லையா, இது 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 வந்து எதிர்பார்க்காமல் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் விபத்து அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல யார் பொறுப்பேற்கணும்?
மாட்டிக்க முடியாது.
யார் பொறுப்பேற்கணும்?
இல்லை, இங்க பொறுப்பேற்க வேண்டியதுல ரெண்டு வகையில இருக்கு. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த டிராவல் ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, இந்த டிராவல் ஏஜென்சிஸை முக்கியமா சொல்லணும்.
சரி, சரி,
ஏன்னா அங்க மட்டும் இல்லை, சவுதியில மட்டும் இல்லை, நம்ம சென்னையிலே கூட நடக்கிறது நான் சேர்த்தே சொல்றேன். பொதுவா நீங்க இந்த ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாம் நீங்க பாருங்க, ஓம்னி பேருந்து, பிரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரூல்ஸ் படி வந்து ஒரு டிரைவர் இருக்காங்கன்னா ஒரு கிளீனர்னு ஒருத்தர் இருக்கணும், ஒரு ஹெல்பிங்க்கு ஒருத்தர் இருக்கணும்.
கட்டாயம் இருக்கணுமா? சரி.
இன்னைக்கு யாருமே இருக்கிறது இல்லை.
ம் ம்
ஏன்னா இயக்கக்கூடிய எல்லா வாகனங்கள்லையுமே காஸ்ட்டை கட் பண்றதுக்காகவும் தன்னுடைய நிறுவனத்திற்கு அந்த பணம் வந்து சேரணுன்றதுக்காகவும், அதாவது முதல்ல என்ன இருந்ததுன்னா பேசஞ்சர்ஸே பெருசா இல்லாதப்ப எதுக்கு ஒருத்தரை கூட்டிட்டு போகணும் அப்படின்ற அவசியம் இல்லையே அப்படின்னு நினைச்சது. பேசஞ்சர்ஸே இருந்தா கூட எதுக்கு ஒருத்தரை கூட்டிட்டு போகணும், அந்த காசு கம்பெனிக்கு வரட்டுமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு பிரைவேட் பஸ்ல பயணிக்கக்கூடிய பல பேரை போய் பாருங்க,
இருக்கணுமா சார்? உண்மையா கட்டாயம் இருக்கணுமா?
உண்மையே இருக்கணும்.
டிரைவர் இருந்தா கிளீனர் இருக்கணுமா?
டிரைவரோட வேலை டிரைவர் வேலை மட்டும்தான். நீங்க கூட இருக்கக்கூடிய கிளீனர் தான் வந்து எல்லா வகையுமே அந்த வாகனத்தோட எல்லாமே பராமரிப்பு உட்பட, நீங்க ரிவர்ஸ் வரணும்னாலும் சரி, ஃப்ரண்ட்ல போனாலும் சரி, வண்டி எடுக்கணாலும் சரி, ஹைவேல நீங்க ரோட்ல நிறுத்துறீங்கப்பா, சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல நீங்க ரோட்ல நிறுத்துறீங்கப்பா, வண்டி நின்றுடுச்சுப்பா, இப்ப வண்டியை நீங்க திருப்பி வண்டியை ஹைவேல ரைட்ல எடுக்கிறோம்ப்பா, சரியா?
கிளீனர் பராமரிப்பு உட்பட. சரி.
இப்ப வந்து ஹைவேல வண்டிங்க போயிட்டு வந்துட்டே இருக்குமா இருக்காதா? குறைஞ்சபட்சம் 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல எல்லா வண்டியும் போயிட்டு இருக்கும். நீ திடீர்னு ரைட் வர என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் தான் ஆகும். அப்போ ஒரு கிளீனரோ ஒருத்தர் ஹெல்ப்பர் இருக்கும்போது அந்த விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதெல்லாம் பண்ணுவாங்க.
இந்த பரிசோதகர் இருக்காரு, என்ன டிக்கெட் பரிசோதகர் கண்டக்டர் உள்ள இருக்காரு, பிரைவேட்ல சொல்றேன்.
அது கவர்மெண்ட் பஸ்ல, நம்ம பேசுறது பிரைவேட் இல்லையா?
சரி.
டூர் ஏஜென்ட்டை பத்தியில பேசிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்ல இது தெளிவா இருக்கும். அதுதான் விஷயமே. கவர்மெண்ட்ல நீங்க அரசாங்கத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே அந்த கண்டக்டர் ஒருத்தர் இருக்கிறதுனால அவர் இது எல்லாத்தையுமே பாத்துக்கிறாரு அவரு.
ஆனா இதுல பிரைவேட்ல அப்படி கிடையாது.
இதுல வந்து யாருமே கிடையாது எடுத்த உடனே.
இதுல என்ன நடந்திருக்கு சார்?
ஆனா நீங்க ஏஜென்ட் இருப்பாங்க, வண்டியில ஏத்தி விடுறதுக்கு ஏஜென்ட் 100 பேர் இருப்பான், அவ்வளவு பேர் இருப்பான்.
ஏஜென்ட் இருப்பாங்க,
அந்த ஏத்துற வரைக்கும் தான் நீ, அதுக்கப்புறம் கிடையாது.
நம்மள மடக்கி கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க.
கொண்டு போய் உட்கார வைக்கிறது அந்த விஷயம், அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க.
சரி
ஸோ இதே மாதிரி டூர் ஏஜென்ட் நடத்துறவங்களும் இப்ப அந்த மாதிரி ஆயிட்டாங்க. கூட யாரையும் சப்போர்ட்டிங்லாம் வச்சுக்கிறது இல்லை, நானே பாத்துக்கிறேன், தனிப்பட்ட முறையில பாத்துக்கிறேன். டிரைவரே சொல்லிடுறது, நீ கிளீனருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 1000 ரூபாயில எனக்கு 500 ரூபா கொடு, நான் பாத்துக்கிறேன், நீங்க அவருக்கு கொடுக்க வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு பணத்தேவை மனிதர்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால ஆசையை ஈஸியா தூண்டி விடுறாங்க. அப்ப கம்பெனிக்காரன் என்ன நினைக்கிறான், 1000 ரூபாய் செலவு பண்ற இடத்துல டிரைவருக்கு 500 ரூபா கொடுத்து நான் 500 ரூபா எடுத்துக்கிறேன், கிளீனர் தேவையில்லை அப்படின்ற ஒரு மனப்போக்குக்குள்ள கொண்டு வர்றது. இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது.
சரி.
ரெண்டாவது, இரவு நேர போக்குவரத்து மிக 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 ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதை யாருமே எடுத்துக்கூடாத ஒண்ணு.
சவுதியிலுமான்றதா கேள்வியா இருக்கு.
எல்லா ஊர்லயுமே, உலகம் முழுவதுமே நீங்க இரவு நேர போக்குவரத்து இருக்கு, எல்லாம் இருக்கட்டும்ங்க.
சவுதியிலுமா அது? நீங்க அவ்வளவு நல்ல தரமான சாலை இருக்குன்னு சொன்னீங்க எல்லாம்.
மனுஷனோட உடம்புன்றது வந்து ஒரு நேரத்தை தானே தாங்கும். சாலை நல்லா இருக்கட்டும், எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கட்டும், எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இருக்கட்டும்ங்க. மனுஷன் தூங்குற டைம்ல அது
சரி.
பயணிகள் மட்டும் தான் தூங்கணுமா? கிடையாது இல்லையா? நீங்க அது வந்து அந்த விஷயத்த நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவா நம்ம ஹேண்டில் பண்ணிடணும். இப்பயும் நீங்க வந்து சபரிமலை சீசன் ஸ்டார்ட் ஆகுறதுனால இப்ப பாருங்க, நைட்டை ஃபுல்லா இங்க இருந்து 5 மணிக்கு இருமுடி கட்டி வண்டி எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா விடிய காலைல 4:30 5 மணி வரைக்கும் வண்டி ஓட்டுவார் டிரைவர்.
ஆனா அந்த பயணம் தடுக்க முடியாது இல்ல சார். எல்லாருடைய நேரத்தை காலத்தையும் கணிச்சு கொண்டு போகணும் இல்லையா?
அது அவங்க ரெண்டு வகையில் நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, நைட்டு ஃபுல்லா டிராவல் பண்ணும்போது பெரிய லெவலுக்கு டிராஃபிக் இருக்காது, என்னால பயணிக்க முடியும், ஈஸியா வண்டி ஓட்ட முடியும், அந்த கம்ஃபர்டபிலிட்டி பாக்குறாங்க.
டிராபிக் இருக்காது, ஒரு மணி நேரம் மிச்சமாகுதுன்னு சொல்றவங்களா இருக்காங்க.
அப்படி பண்ணக்கூடிய அந்த டிரைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதற்கு முன்னாடி 12 மணி நேரம் தூங்கி இருக்கணும்.
ஓ! சரி.
உங்களுக்கு புரியுதா?
ம். ம்.
இப்ப நீங்க பஸ்ஸஸ் இருக்கு, பஸ்ஸஸ் நைட்டு தான் டிராவல் பண்ண முடியும்.
ம்.
ஸ்லீப்பர் பஸ்ஸஸ் இருக்கு, அது நைட்டு டிராவல் பண்ணாதான் அது கரெக்டா இருக்கும், கன்வீனியன்ட்டா இருக்கும். அப்ப அந்த டிரைவரை நீங்க பாருங்க, சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அட்டன் பண்ண மாட்டார், தூங்கிட்டு இருப்பார்.
8 மணிக்கே ஃபோன் எடுக்க மாட்டாரு வண்டியில வரும்போது.
அவர் தூங்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலி லிட்டரலா தூங்கிட்டு இருப்பாரு.
சரி.
8 மணிக்கு அடிக்கும் போது என்னன்னா வண்டி எடுத்துக்கிட்டு வருவாரு, டிராபிக்ல அவன் திட்டுவாங்க இவன் திட்டுவாங்க எடுத்துட்டு வருவாரு.
சரி. சரி. திட்டுவான்றதே எடுக்கிறதில்ல.
பட் அதுதானே ரொம்ப முக்கியம்.
சரி.
ஸோ அந்த ப்ராசஸை நீங்க பார்க்கணும்.
சரி.
அப்ப அவங்களுக்கான நேரத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க.
சரி.
அதே ஒரு 13 14 மணி நேரம் டிராவலா இருக்கக்கூடிய வண்டியா இருந்தா 2 டிரைவர் ஷிஃப்ட்ல மாத்திப்பாங்க. ஒரு 7 மணி நேரம் ஒரு டிரைவர் உள்ளே தூங்குவார், அவருக்குன்னு தூங்குறதுக்கான ஒரு வசதி இருக்கும், அவர் அங்க தூங்குவாரு. இவர் 7 மணி நேரம் ஓட்டுவார், அடுத்து 7 மணி நேரம் இவர் ரீப்ளேஸ் பண்ணிப்பார்.
ஓ!
இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரூல்ஸ் படியே இருக்கிறது.
சரி. ம்.
இதை இன்னைக்கு இந்த காலத்துல ஃபாலோ பண்றது இல்லை. அதை பண்ணும்போது இந்த இப்ப நீங்க பாருங்க, மெக்கால இருந்து மெதினாக்கு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு நினைவுகளுக்காக சுமந்துட்டு போகக்கூடிய இடம் என்ன இதுன்றது தான் பெரிய விஷயமே. இப்ப வந்து அவர்களுடைய அடுத்தவங்களோட உடல்களை எப்படி எடுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க, இந்தியன் எம்பசி ஆல்ரெடி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க.
அரசு அந்த இழப்பீடெல்லாம் உண்டா சார்?
அது இதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன நினைக்க போறாங்க.
சவுதி? ஓ!
இதோட இன்வெஸ்டிகேஷன் போகணும். நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்றதும் பார்க்கணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்து இவர்களுடைய உடல்களை உறவினர்கள் வாங்குவாங்களான்றதுல ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா பொதுவாகவே என்ன மைண்ட் செட் சொல்றாங்கன்னா, ஹஜ் யாத்திரைக்கு செல்லக்கூடியவர்களோ அல்லது இந்த மாதிரியான
புனித பயணங்களுக்கு, இறை பயணங்களுக்கு.
மெதினாக்கோ புனித பயணங்களோ இந்த இது மெக்காக்கோ போகக்கூடியவர்கள் அதிகபட்ச பேர் மரணிச்சிட்டாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இவங்களோட வேண்டுகோளை அங்கேயே அவங்களை அடக்கம் பண்ணுங்கன்றதான.
ஓ!
ஏன்னா அங்க புனித மனிதர்கள் இருந்த இடங்கள் அப்படின்றதுனால அந்த இடத்துல அடக்கம் பண்ணா அது இவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ளேயும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் தாண்டி இது வரைக்கும் போனவங்களை கிட்டத்தட்ட 80%, 80%, இப்ப என்ன நான் இன்னைக்கு சொல்லல, கடைசி 20-30 வருஷங்களாக 40 வருஷங்களாக மரணிச்சு போனவங்க, ஏதோ ஒரு காரணங்களால மரணிச்சு போனவங்க, வெப்பத்தினால மரணிச்சு போனவங்க, கூட்ட நெரிசல்னால மரணிச்சு போனவங்கன்னு எவ்வளவு பேர் இருக்கு. அது எல்லாமே 80% உடல்ல அப்படியே இது பண்ணதான் சொல்லியிருக்காங்க அந்த குடும்பத்தினர். ஸோ இன்னைக்கு தெலுங்கானா கவர்மெண்ட் ஒரு செக்ரட்டரியேட்ல ஒரு தனி ஹெல்ப்லைன் போட்டிருக்கு. அதையும் மீறி நீங்க வேணும்னாலும் எங்களை ரீச் அவுட் பண்ணலாம்னு சொல்றாங்க.
சரி.
எம்பசில இருந்து என்ன சொல்றாங்க, உங்களுக்கான அந்த உடல்களை நாங்க எடுத்து உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்கோன்றாங்க.
ம்.
சவுதிகள்லையும் இந்தியாவை சார்ந்த தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இதற்காகவே வேலை பார்க்குறவங்க, இதற்காகவே ஹெல்ப் பண்றவங்க.
சரி.
அதனால ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 12:30 மணி வரைக்கும் ஒரு சரியான நேரமாக இருக்கும். நீங்க பயணிங்க, ரோட்ல பயணிக்கிறீங்கன்னா, நீங்க பிரைவேட்டா பயணிக்கிறீங்கன்னா 12:30 மணிக்கு மேல டிரைவர் டயர்டா இருக்காருன்னா போட்டு படுத்து தூங்கிடுங்க.
ம்.
திருப்பி ஒரு 4 மணிக்கு வண்டி எடுங்க. ஒரு 4 மணி நேரத்தினால ஒன்றும் மாறிட போறது இல்லை.
ஓ! ம்.
4 மணி நேரம் முன்னாடி கிளம்புங்க, இந்த உசுறு போகாம இருக்கும் அப்படின்றதுதான் மனசுல நினைக்கிறது.
ம். சரி.
அதே மாதிரி வேகம், ரொம்ப அதிவேகங்கள் தேவையில்லை.
ம்.
எவ்வளோ வேகம் போச்சு நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ரோடெல்லாம் நல்ல அதிவேகம் போகக்கூடியது.
ம் ம்
ஸோ அதனால தான் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போனதும் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம தடுக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும்.
ம் ம். அப்போ உள்ளபடியே விசாரணை நடத்தினா ரெண்டு தரப்புல எந்த பக்கம் சிக்கல் இருக்குன்றதையும் சொல்லுவாங்க இல்லையா சார்?
தெரியும். நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த பஸ் ஓட்டுறவரும் தான் பஸ் எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணணும்னு ஓட்ட மாட்டாரு.
அது ஒரு தரப்பு.
எந்த டீசல் லாரி ஓட்டுறவரும் எடுத்துன்னு போய் அதை எடுத்துட்டு போய் இடிச்சு நானும் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க.
சரி சரி. ஆனா தவறு நடந்திருக்கும் நிச்சயம்.
ரெண்டுமே கிடையாது. தவறு இருந்திருக்கும். அந்த தவறு தான் வந்து அடுத்த தவறு நடக்காம இருப்பதற்கு நமக்கு தேவைப்படுற மெசேஜ். அதை அரசாங்கம் கண்டுபிடிச்சு வெளில சொல்லி ஆகணும். நம்ம ஏர் இந்தியா கிராஷ்ல வந்து பிளாக் பாக்ஸோட முக்கியத்துவத்துக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இதோட முக்கியத்துவம் நமக்கு தேவைப்படுது.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றிமா.
Meriba paneer soda. I trust Meriba.